வேற ஏதாவது தெரியாம காட்டி.
ம்.
ஆ?
அதெல்லாம் ஒண்ணும் வராது.
தூத்துக்குடிக்காரன் ஹாய். தூத்துக்குடிக்காரன் happy new year. TN gaming hi. காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நியூ இயர் எப்படி போகுது ஷேர் பண்ணுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கையில் வைத்துக் கொள்ளவும்.
இருக்குது, ஆனா எடுத்துட்டு வரல.
ஆமா, வீட்ல இருந்தது அண்ணா. பசங்க எங்கன்னா நிறுத்தி எங்கன்னா கிடைச்சா ஒண்ணு வாங்குங்க கடையில. நம்ம கடை வருமா? ஆ, ஹாப்பி நியூ இயர் அக்கா. சீனிவாசன் ஸ்ரீமா ஹாய்மா.
சரிம்மா,
ஸ்ரீமா ஹாய்மா.
என்ன பண்ற? லோட் இறக்குறியோ?
இன்னும் இறக்கல, விளாண்டுட்டு இருக்கேன்.
நான் தினமும் ஸ்பெஷல் தான் சாப்பிடுகிறேன். ஸ்பெஷலா தான் சாப்பிடுறாங்களா அண்ணா?
ஏன் பாடி வளைக்கிறீங்க?
ஏய்,
ரோடு வளைஞ்சா கூட நீங்க எங்களை வளைக்காம கூட்டு போகணும். எங்க போறீங்க?
நெட்வொர்க் கம்மியா இருக்கு.
கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்மா. அப்புறமா அப்படியே கிளம்பி இருக்கிறோம். பாடி கார்டு எந்த ஊரு?
இது எந்த ஊரு? இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு ரீச் ஆகும். நம்ம அனந்தபுரம்னு வாங்க, கோயில் ஒண்ணு இங்க இருக்கு. அது பக்கத்துல உள்ள ஏரியா. அனந்தபுரம் கோயிலுன்னா எல்லாம் தெரியும். திருப்பூர் ரோடு இது. ஆஞ்சநேயர் கோயில்.
ம் ம்
அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல திருக்கழுக்குன்றம் ரோடு ரீச் ஆயிரும் வண்டி. இன்னும் ஒரு சிலதெல்லாம் சொன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால அப்புறம் அப்புறம் ம்
நாங்களாம்
ம்
என்ன நிறுத்தவா?
ம்
வாந்தி வந்துச்சா?
ம்ஹும்.
வா! வா!
போலாம். லைட்டா ஒரு மாதிரி இருந்தது. கையில் ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கலாம் அண்ணா, வாங்கிடலாம் அண்ணா. பக்கத்துல இன்னும் கடை வரல, கடை வந்ததுன்னா வாங்கிடலாம் அண்ணா. குட்டி ஹாய் குட்டி. பாடிகார்ட் சைக்கிள் நல்லா ஓட்டுறார்.
சைக்கிள் நல்லா ஓட்டுறனா?
எங்களை மாதிரி ஆளுகளை வச்சா சைக்கிள் தான் ஓட்டணும் பாடிகார்ட். முன்னாலெல்லாம் இது மாதிரி இருக்காது அண்ணா. இங்க இருந்து தூத்துக்குடி வர போவோம், அப்ப கூட ஒண்ணுமே பண்ணாது. இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சம் டிராவல் கூட கொஞ்ச நேரம் கூட என்னால பண்ண முடியல, போவே முடியல. குரங்கு விளையாடுது ரோட்ல. மக்களின் கடவுள் விநாயக பெருமாளை போற்றி வணங்குவோம். ஆமா, நியூ இயர் அதுமா. ஓகே, புரிகிறது புரிகிறது. பிஜிலி அண்ணா நல்லா வீடியோ எடுத்திருக்கீங்க அண்ணா. அது பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பர் அண்ணா. பிரியாணி வீடியோ சூப்பர். நன்றி பிஜிலி அண்ணா. அக்கா எங்க போறீங்க? பிரசாத் சர்ப்ரைஸா அண்ணா வந்து வெளியே கூட்டு போயிட்டு இருக்காங்க. பிரசாத் ஃபர்ஸ்ட் கோவில் கூட்டு போயிட்டு வந்துட்டாங்க. கோவிலுக்கு போயிட்டு தான் அப்புறமா அப்படியே கிளம்பி இருக்கிறோம்.
முடியா?
இந்த இருக்கலாம்.
குதிரை எல்லாம் வச்சு ஓட்டுறீங்களா?
ஆமா, குதிரை வண்டி தெரியாதா உனக்கு?
இப்பதான் செங்கல்பட்டு ரீச் பண்றோமா?
இல்ல தெரியும்.
ஆமா.
ஆனா.
அதுக்கு நீங்க அந்த வழியாவே வந்திருக்கலாம். எவ்வளவு சீக்கிரம் செங்கல்பட்டு வந்திருக்கலாம்.
நான் சரி கோயிலுக்கு போறேன்னு.